ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம் கேப்டன் ஆசை ஆசையாய் கட்டின திருமண மண்டபம். எத்தனையோ பேரோட திருமண வாழ்க்கை ஆரம்பிச்ச இடம் அது. அந்த மண்டபத்தை திடீர்னு ஒரு நாள் அடிச்சு தரைமட்டமாக்குனாங்க. அப்ப நொறுங்கி போனது மண்டபம் மட்டும் இல்ல, கேப்டனோட மனசும் தான். இடிஞ்சு கிடந்த ஆண்டாள் அழகர் மண்டபத்தை பார்த்து கதறி அழுதாரு விஜயகாந்த். நேத்து மண்டபத்தை போய் பார்த்தேன் சார். இடிஞ்சு கிடக்கிற மண்டபத்தை பார்த்தா குடல் அறுந்து தொங்குற மாதிரி இருக்கு. வேர்வை சிந்தி சேர்த்த காசு சில பேர் மாதிரி ஊரை அடிச்சு உலையில போட்டு சம்பாதிக்கல சார், ஊழல் பண்ணி சேர்க்கல, கடன் பட்டு கஷ்டப்பட்டு கட்டி முடிச்ச மண்டபம் அது இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடியே நொறுங்கும் போது இதுதான் மண்டபத்தை இடிச்ச சமயத்துல கேப்டன் சொன்ன வார்த்தைகள். இப்படியான சூழல் வரக்கூடாதுன்னு விஜயகாந்த் நிறைய முயற்சிகள் செஞ்சாரு. ஆனா எதுவுமே பலன் தரல. உண்மையில ஆண்டாள் அழகர் மண்டபத்தை ஒரே நாள்ல இடிக்கல, அதை இடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்தினாங்க. ஒவ்வொரு சம்பவமா நடந்துட்டே இருந்துச்சு. எல்லா சம்பவங்களையும் வரிசைப்படுத்தி பார்த்தா இருபத்தி ஐந்து சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்படி நடந்த ஒவ்வொரு சம்பவமும் கேப்டனை உலுக்கி எடுத்த சம்பவம். அந்த இருபத்தி ஐந்து சம்பவங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா கேப்டன் கதறி அழுத இடம் இதுதான், கேப்டன் சிலிர்த்து எழுந்த இடமும் இதுதான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சென்னையில இருக்கிற போக்குவரத்து நெருக்கடியை சமாளிக்க சர்வதேச தரத்துல மேம்பாலங்கள் கட்ட மத்திய அரசோட நெடுஞ்சாலை மற்றும் தரைவழி போக்குவரத்து துறை முடிவு செஞ்சிருக்கு. அப்படியான ஒரு மேம்பாலத்தை சென்னை கோயம்பேடுல கட்ட போறாங்கன்னு ஒரு செய்தி முதல்ல கசிஞ்சது. அதுதான் விஜயகாந்தோட ஆண்டாள் அழகர் மண்டபத்தை குறி வச்சு நடந்த முதல் சம்பவம். கோயம்பேடு சந்திப்புல கட்டப்போற அடுக்கு மேம்பாலத்துக்கு தேவையான இடத்தை சுமார் நூற்றி அறுபது பேர்கிட்ட இருந்து மத்திய அரசு எடுக்க போகுதுன்னு ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அந்த பட்டியல்ல இருந்த முக்கியமான பெயர் premalatha. எஸ், விஜயகாந்தோட மனைவி premalatha பேர்ல தான் ஆண்டாள் அழகர் மண்டபத்தோட இடத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதனால மண்டபத்துக்கு ஆபத்து வந்திருப்பது வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சது. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற திட்டத்தோட திமுக அரசை விமர்சிச்சு சில இடங்கள்ல பேச ஆரம்பிச்ச விஜயகாந்துக்கு கடிவாளம் போடுறதுக்காகவே ஆண்டாள் அழகர் மண்டபத்து மேல கை வைக்க முடிவு செஞ்சிருக்காங்கன்னு விஜயகாந்துக்கு தகவல் வந்துச்சு. விஜயகாந்தோட மனசுக்கு நெருக்கமான மண்டபத்து மேல கை வச்சா விஜயகாந்த் அடங்கி விடுவார் அப்படிங்கிற அவங்க போட்ட கணக்கு. மத்திய அரசோ மாநில அரசோ நினைச்சா எப்போ வேணாலும் உரிய பணத்தை கொடுத்துட்டு தனியார் இடத்தை எடுத்துக்க முடியுங்கிறது தான் சட்டம். போதாக்குறைக்கு மத்திய தரைவழி போக்குவரத்து துறைக்கு அமைச்சரா இருந்தவர் திமுகவை சேர்ந்த டி ஆர் பாலு. அதனால நிச்சயமா மண்டபத்தை எடுக்காம விட மாட்டாங்கிறது விஜயகாந்துக்கு புரிஞ்சு போச்சு.
எப்படியாவது மண்டபத்தை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணின விஜயகாந்த் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறது நல்லதுதான்னு நினைச்சு இரண்டாயிரத்தி ஐந்து மே ஐந்தாம் தேதி கோபாலபுரத்துக்கு போய் திமுக தலைவர் கருணாநிதியை சந்திச்சு பேசினாரு. அந்த சந்திப்புல விஜயகாந்தோட பிரபல டைரக்டர் ராமநாராயணனும் போயிருந்தாரு. ஏன்னா கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமானவர் ராமநாராயணன். கலைஞரோட சந்திப்பு முடிஞ்சு வெளியில வந்த விஜயகாந்த் எதுக்காக கோபாலபுரத்துக்கு வந்தேன்னு வெளியில சொல்லல. ஆனா விஜயகாந்த் நடிக்க போற சுதேசி படத்தோட கதைய கலைஞர்கிட்ட சொல்றதுக்காக விஜயகாந்த் வந்தார்னு ராமநாராயணன் சொன்னாரு. விஜயகாந்த் வெளியே போனதும் மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு சில ஃபைல்களோட வந்து கருணாநிதியை சந்திச்சு பேசினதா பத்திரிகைகள்ல செய்தி வந்துச்சு. கோயம்பேடு மேம்பாலம் சம்மதமா பாசிட்டிவான செய்தி கருணாநிதி கிட்ட இருந்து வரும்னு எதிர்பார்த்தார் விஜயகாந்த். ஆனா அப்படி எதுவும் வரல. அதுல விஜயகாந்துக்கு ஏகப்பட்ட வருத்தம். போதா குறைக்கு மேம்பால விஷயம் சம்பந்தமா பேசுறதுக்காகவே கோபாலபுரம் வந்தார் விஜயகாந்த்னு பத்திரிகைகள்ல செய்தி வந்துச்சு. ஆண்டாள் அழகர் திருமண மண்டபத்துக்கு பக்கத்துல ஏழு கிரவுண்ட் காலிமனை இருக்கு, அதை தரேன், அந்த இடத்தை மேம்பாலம் கட்ட பயன்படுத்திக்க சொல்லுங்க, மண்டபத்தை இடிக்க வேண்டான்னு விஜயகாந்த் சொன்னதா வேறு சில பத்திரிகைகள் செய்தி போட்டாங்க. அதுல விஜயகாந்துக்கு பயங்கர அதிர்ச்சி. கலைஞர் விஜயகாந்த் சந்திப்பு ரகசியத்தை கசிய விட்டதே திமுகன்னு சந்தேகப்பட்டார் விஜயகாந்த். உள்ளே பேசின விஷயத்தை ஏன் வெளியில கசிய விட்டாங்கன்னு விஜயகாந்துக்கு கோபம். அதுக்கேத்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே தடுமாறுகிறாரா விஜயகாந்த்னு ஒரு முக்கியமான பத்திரிகை கவர் ஸ்டோரி போட்டது. அதன் பிறகுதான் கட்சி ஆரம்பிக்கிற வேலைகள் வேகப்படுத்தினார் விஜயகாந்த். கோபாலபுரம் சந்திப்புக்கு பிறகு மூணு மாசம் கலைஞரோட பதிலுக்காக காத்திருந்தாரு விஜயகாந்த். ஆனா மத்திய அரசோட முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லாம சொல்லிட்டார் கருணாநிதி. அந்த சமயத்துல கருணாநிதியோட முழு ஆதரவோட தான் மன்மோகன் சிங் அரசு நடந்துச்சு. ஆனாலும் மண்டபம் விஷயத்துல கருணாநிதி கைவிரிச்சதுல விஜயகாந்துக்கு பயங்கர ஏமாற்றம். அரசியலுக்கு வருவேன், கட்சி ஆரம்பிப்பேன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த விஜயகாந்த் இரண்டாயிரத்து ஐந்து செப்டம்பர்ல மதுரையில மாநாடு போட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ங்கிற அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு பல பேருக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாரு. அரசியல்வாதிகளை எதிர்கொள்ள அரசியல் கட்சி தான் சரியான வழின்னு விஜயகாந்த் முடிவு பண்ணின நொடி அது.
மக்களை காப்பாற்றுவதற்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரா இல்லனா மண்டபத்தை காப்பாத்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரான்னு நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சுது. ஊழல் ஆட்சி செய்யற திமுக கிட்ட இருந்தும் ஊழல் கட்சி நடத்துற திமுக கிட்ட இருந்தும் தமிழ்நாடு மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்லி அதிரடி காட்டினாரு விஜயகாந்த். கட்சி ஆரம்பிச்ச கையோடு தேமுதிக தலைமை அலுவலகத்தை ஆண்டாள் அழகர் மண்டபத்தோட ஒரு பகுதியில ஆரம்பிச்சாரு. அரசியல் கட்சி ஆபீஸ மண்டப இடத்துல வைக்கிறது அரசியல் ரீதியா பாதுகாப்பா இருக்கும்னு விஜயகாந்த் கணக்கு போட்டாரு. அது விஜயகாந்தோட புத்திசாலித்தனமான முடிவா பார்க்கப்பட்டுச்சு. அரசியல் கட்சி ஆரம்பிச்ச கையோடு விஜயகாந்துக்கு அரசாங்கத்துல இருந்து வந்த முதல் கடிதமே ஆண்டாள் அழகர் மண்டபம் தொடர்பான கடிதம் தான். நூற்றி அறுபது பேருக்கு ஒரு சட்டம், விஜயகாந்துக்கு தனி சட்டம் கிடையாதுன்னு மறைமுகமா சொன்னது மத்திய அரசு. மண்டபத்தை காப்பாற்றுறது சிரமம்னு விஜயகாந்துக்கு தோண ஆரம்பிச்சதுக்கு அந்த கடிதம் ஒரு முக்கிய காரணம். மண்டப சர்ச்சை உச்சக்கட்டத்துல இருந்தப்போ திடீர்னு ஒருத்தர் கிட்ட இருந்து விஜயகாந்துக்கு புத்தாண்டு வாழ்த்து அட்டை வந்துச்சு. அதை பிரிச்சு பார்த்ததும் விஜயகாந்துக்கு ஆச்சரியம். அதுக்கு காரணம் அந்த வாழ்த்தை அனுப்பியவர் மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு. இதுவரைக்கும் வாழ்த்து அனுப்பாதவர் திடீர்னு வாழ்த்து அனுப்புறதுனால விஜயகாந்துக்கு பயங்கர அதிர்ச்சி. புத்தாண்டு வாழ்த்து அட்டையை பிரிச்சு படிச்சுட்டு பின்பக்கம் திரும்பி பார்த்தா அதுல ஒரு படம் இருந்தது. அது புதுசா கட்ட போற கோயம்பேடு மேம்பாலத்தோட வரைபடம். கூடவே கோயம்பேடு நெடுஞ்சாலையோட மேப்பும் இருந்துச்சு. அது ஆண்டாள் அழகர் மண்டபத்துக்கு வரப்போற ஆபத்தை சுட்டி காட்டுற மாதிரி இருந்துச்சு. ஆண்டாள் அழகர் மண்டபத்துக்கு ஆபத்து இல்லாத மாதிரி மேம்பாலம் கட்டுறதுக்கு ஒரு மாற்று திட்டத்தை ரெடி பண்ணி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துக்கிட்ட கொடுத்தாரு விஜயகாந்த். ஆனா விஜயகாந்த் கொடுத்த மாற்று திட்டத்துல பாரிமுனையில இருந்து பாடி போறதுக்கு பாதையே இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுச்சு எம்எம்டிஏ. அடையாறு மத்திய கைலாஷை இடிக்காம மாற்றுப்பாதையில் பாலம் கட்டலையா, பொழிச்சலூர் ஏர்போர்ட் திட்டத்துக்காக திமுக அரசு நிலம் கொடுக்க மறுத்ததும் அந்த திட்டமே கைவிடப்படலையான்னு பல கேள்விகளை எழுப்பி பரபரப்பை கிளப்பினாரு விஜயகாந்த். ஆரம்ப கட்டத்துல மண்டப இடத்தை கொடுக்கிறது ஆட்சேபனை இல்லைன்னு சொன்ன விஜயகாந்த் திடீர்னு எதிர்ப்பு காட்டுறதா சொன்ன மத்திய அமைச்சர் டி ஆர் பாலு மேம்பால திட்டம் தயாராகி எல்லாரும் சம்மதம் சொன்ன பிறகு மண்டபத்தை இடிக்கிறத நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆண்டாள் அழகர் மண்டபத்தை காப்பாத்த நீதிமன்றத்துக்கு போறதுதான் ஒரே வழின்னு முடிவு செஞ்ச விஜயகாந்த் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செஞ்சாரு. அந்த வழக்க விசாரிச்ச நீதிமன்றம் மேம்பாலம் கட்டுறது அதுக்கு நிலம் எடுக்கிறதும் மத்திய அரசோட முடிவு, அதுக்கு எதிரா உத்தரவு போட முடியாதுன்னு சொல்லி விஜயகாந்துக்கு அதிர்ச்சி கொடுத்துடுச்சு. மண்டபத்தை இடிச்சு குடிசை வாசிகளுக்காக வீடு கட்டி தர்றாங்கன்னா இடத்தை கொடுக்கலாம், வாகனங்கள் போறதுக்காக பாலம் தானே, அதை கொஞ்சம் மாத்தி அமைச்சா என்ன குறைஞ்சு போயிடும். ஈசிஆர் ரோடு நேராவது போகுது, வளைஞ்சு நெளிஞ்சு தானே போகுது. அப்படி அந்த பாலத்தை என்னோட மண்டபத்தை விட்டுட்டு கட்டலாமேன்னு பேசி பரபரப்ப கிளப்பினாரு விஜயகாந்த். திமுகவுக்கு அண்ணா அறிவாலயத்தோட சேர்த்து கலைஞர் அரங்கம் திருமண மண்டபமா இருக்கிற மாதிரி விஜயகாந்துக்கும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் என்னோட மண்டபத்தை இடிக்க திட்டம் போடுறாங்க. விஜயகாந்த் வளர்ந்துருவான்னு நினைச்சு பயந்து மண்டபத்தையும் கட்சி ஆபீஸையும் இடிக்க பாக்குறது ஆளுங்கட்சியின் விஜயகாந்த் ஆவேசமா பேசினது அரசியல் களத்துல பரபரப்ப கிளப்புச்சு. ஆண்டாள் அழகர் மண்டபம் என்னோட உழைப்புல மற்றவங்க கிட்ட கடன் வாங்கி கட்டியது. இதை ஏன் நான் இழக்கணும்? மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில இருக்கிற தைரியத்துல இருக்காங்க. காலச்சக்கரம் இப்படியே இருக்காதுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்னு பொலிட்டிக்கல் மெசேஜ் கொடுத்தாரு விஜயகாந்த். கோயம்பேடு மேம்பாலம் கட்ட ஆண்டாள் அழகர் மண்டபத்தை எடுத்துக்கொண்ட மத்திய அரசு அதற்கான இழப்பீடு தொகையா எட்டரை கோடி ரூபாயை தர்றதா அறிவிச்சது. அதே வேகத்துல ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம் அடியோட தரைமட்டமாக்கப்பட்டது. அதை பார்த்து விஜயகாந்த் ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் கதறி அழுதாங்க. நேத்து மண்டபத்தை போய் பார்த்தேன் சார். இடிஞ்சு கிடக்கிற மண்டபத்தை பார்த்தா குடல் அருந்து தொங்குற மாதிரி இருக்கு. வேர்வை சிந்தி சேர்த்த காசு. சில பேர் மாதிரி ஊரை அடிச்சு உலையில போட்டு சம்பாதிச்சதில்ல, ஊழல் பண்ணி சேர்க்கல. கடன் பட்டு கஷ்டப்பட்டு கட்டி முடிச்ச மண்டபம் அது இன்னைக்கு கண்ணெதிரே நொறுங்கும் போதுன்னு சொல்லி அழுதாரு விஜயகாந்த்.
என்ன ரொம்ப உருக்கமா இருந்துச்சா இந்த வீடியோ? இது போல இன்னும் முக்கியமான அரசியல் செய்திகளையும் வரலாற்று சம்பவங்களையும் தெரிஞ்சுக்க Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.